Welcome to A to Z learning. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செடிகளை வந்து பூச்சி தாக்குதல் மற்றும் அணில் எலி பிரச்சனை எதுவுமே இல்லாமல் செடிகளை வந்து ஈஸியாக நம்ம ஒரு செடி வச்சு நம்ம காப்பாற்ற முடியும். அது என்ன அப்படின்னா, இந்த வெங்காயம் பூண்டு அந்த வெரைட்டிஸ் வந்து நம்ம இந்த செடிகளுக்கு பக்கத்தில் வச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஸ்மெல்லுக்கு வந்து எந்த பூச்சியும் அட்டாக் பண்ணாது. நம்ம நார்மலாக வந்து பூச்சி தாக்குதல் இருந்தாலே வந்து நம்ம இந்த வெள்ளைப்பூண்டு கரைசல், வெங்காயம் வெள்ளைப்பூண்டு, மிளகாய் கரைசல் வந்து நம்ம கொடுப்போம். ஸோ அதே மாதிரி இந்த வெள்ளைப்பூண்டை வந்து நம்ம செடிகளுக்கு இந்த ஓரமாக வந்து வரிசையாக நட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த பிரச்சனை வந்து கிளியர் ஆகும். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த கேப் போட்டு மூடி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஒரு வாட்டர் can போட்டு அது வந்து ஓரளவுக்கு வளர்ந்துருச்சு. வளர்ந்ததுக்கப்புறம் இப்போ வந்து இந்த செடி வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. சப்போஸ் வந்து இந்த செடியை வந்து காய் பிடிச்சதுக்கப்புறமோ பூ வச்சதுக்கப்புறமோ வந்து ஏதாவது பறவையோ இல்லை அணில் எலி ஏதாவது இதை அட்டாக் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம இதை வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ நம்ம இந்த மாதிரி வந்து வெள்ளைப்பூண்டையும் வெங்காயத்தையும் நட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதெல்லாம் கண்ட்ரோல் ஆகும். இதை வந்து நம்ம முளைக்க வைக்கிறதுக்கு ஈஸியாகவே முளைக்க வைக்கலாம். நம்ம ஒரு சின்ன டப்பாவில் வந்து இந்த மாதிரி வெள்ளை பூண்டு வந்து ஒவ்வொரு வெள்ளை பூண்டாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மேல் தோலை மட்டும் ஒரு உரிச்சு விட்டுறணும். அதாவது ரொம்ப உரிக்கக்கூடாது, அதோட தோல் அப்படியே இருக்கணும். மேலே வந்து நிறைய இருக்கிற தோலை மட்டும் உரிச்சு விட்டுட்டு அந்த டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு ஏழு நாள்லேருந்து பத்து நாளுக்குள்ளே வந்து நல்லா அழகாக வேர் பிடிச்சி முளைச்சி வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் மண்ணை அழுத்தி விட்டுட்டு இந்த செடிகளுக்கு பக்கத்துலேயே வந்து நட்டு வச்சிடலாம். இந்த முளை வந்து வெளியே தெரியணும். இதனால நம்மளுக்கு டபுள் பெனிஃபிட்டாக இருக்கும். நம்மளுக்கு வெள்ளைப்பூண்டு வந்து வீட்டில் வளர்த்த மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து செடிகளுக்கும் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. நல்லா செடிகள் பக்கத்தில் வந்து கொஞ்சம் செடிகள் பக்கத்தில் அந்த ஸ்மெல் இருக்கணும். அந்த பூண்டு கீழே வந்து வளர வளர அதோட ஸ்மெல் வந்து மண்ணில் இருக்கும். ஸோ நம்மளுக்கு பூச்சி தாக்குதலும் எதுவுமே வராது இதனால். ஸோ இந்த மாதிரி வரிசையாக வந்து செடிகளுக்கு பக்கத்தில் நட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து செடிகள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா வளரும். இது வந்து செடிகளுக்கு உரமாகவும் இருக்கும். நல்லா இதோட சத்துக்கள் வந்து பூச்சி தாக்குதல் எதுவுமே இல்லாமல் செடிகள் வந்து நல்லா செழித்து வளர்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
நீங்கள் இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கான் வரும். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம போடுற நியூ வீடியோவுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும்.